ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் எழுமலை தாலுகா. இந்த எழுமலை தாலுகாவில் சீல்நாயக்கன்பட்டி அப்படிங்கிற வில்லேஜில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரோட்டோட ரெண்டு பகுதியிலும் இடது பக்கமும் வலது பக்கமாக இருக்கிற, இப்போ நான் வலது பக்கம் உங்களுக்கு காணிக்கிறேன். அப்படியே எல்லா பில்டிங் ஃப்ரண்டில் வந்து பங்களா இருக்குது. இடது பக்கம் வந்து நிறைய சப்போர்ட்டாக இங்கே கொஞ்சம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதனுடைய பில்டிங் எந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு லேபருக்கு அந்த பக்கம் கட்டியிருக்காங்க. நான் உங்களுக்கு அடுத்து நான் காணிக்கிறேன். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு 415 ஏக்கர் இதில் இருக்குதுங்க. ரெண்டு பக்கமும் முழுவதுமாக வேலி, இந்த மாதிரி வேலி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நல்ல செம்மண் நிறைந்த பூமி, நல்ல செம்மண், மிகப்பெரிய ஒரு ஆடு மாடுகளுக்கான கொட்டகை. தூரத்தில் தெரியுது பாருங்கள் வெள்ளை கலரில் அந்த கொட்டகை. பல லட்சம் தண்ணீர் பிடிக்கக்கூடிய அளவில் ஒரு தண்ணீர் தொட்டி. கொட்டகை போக வந்து உங்களுக்கு வந்து வேறு தனிப்பட்ட முறையில் சிம்பிளாக கட்டியிருக்காங்க. நாங்கள் உள்ளே போய் எடுக்கலை. மண்ணோட தன்மையை பாருங்கள். நிறைய போர் வச்சுருக்காங்க. இதில் இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது. அப்படியே இந்த மலை அடிவாரம் வரைக்கும் ரெண்டு பக்கமுமாக 415 ஏக்கர் இதில் உங்களுக்கு இருக்குங்க. சுமாராக ஒரு 80 ஏக்கரில் தென்னை வச்சுருக்காங்க. இதில் 450 தென்னை நிற்கதாக அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. தேக்கு மரங்கள் ஒரு 20 ஏக்கர், அதில் தேக்கு, மகாக்கனி இப்படியாக உள்ள விலை உயர்ந்த மரங்கள் வச்சுருக்காங்க. மண்ணோட தன்மையை பாருங்கள், எந்த மாதிரி மண் தன்மை இருக்குது அப்படின்னு. இபி சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுமாராக ஒரு 10 சர்வீஸ் இருக்குது. ஏன்னா 35 ஹெச்பிக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதாகவும், சோலார் சர்வீஸ் வந்து 20 ஹெச்பி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கிணறு ஒன்றே ஒன்று தான். போர் வந்து 11 போர் இருக்குங்க. மொத்தம் 11 போர் இருக்குது. ஆட்டு செட்டு ஒன்று, மாடு அடைக்கிற செட்டு ஒன்று. தூரத்தில் தெரியுதாங்க, அந்த தூரத்தில் தெரியுதான் அந்த ஷெட்டு. தென்னந்தோப்புகள்.
ஓனர் பங்களா ஒன்று இருக்குது. லேபர் ஹவுஸ் வந்து உங்களுக்கு நாலுன்னு வச்சுருக்காங்க. 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்டோர் ரூம் ஒன்று வச்சுருக்காங்க. கோழி அடைக்கிறதுக்கு தனியாக ஷெட்டு. ஆக கோழிக்கான ஷெட்டு இருக்குது, பசுவுக்கான ஷெட்டு இருக்குது, ஆட்டுக்கான ஷெட்டு இருக்குது, லேபர் குவார்ட்டர்ஸு, பங்களா. சுமாராக 200 ஏக்கர் வந்து உங்களுக்கு சொட்டு நீருக்கான செட்டப் பண்ணியிருக்காங்க. 200 ஏக்கரில் கிரவுண்ட் வாட்டரை வந்து ஸ்டோரேஜ் பண்ணதுக்கு வந்து டேங்க், அதாவது அந்த ஒரு தண்ணீர் தொட்டி சொன்னோம்ல பல லட்சம்னு, 5 லட்சம் லிட்டர் தண்ணீர் கொள்ளளவு உள்ள அந்த சிமெண்ட் தொட்டி ஒன்று, சிமெண்ட்டினான அமைக்கப்பட்டுள்ள தொட்டி ஒன்று இருக்குது. புது இபி சர்வீஸுக்கு வந்து 370 ஹெச்பிக்கு வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. 370 ஹெச்பிக்கான புதிய சர்வீஸுக்காக எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த சர்வீஸு மிக விரைவிலே வர உள்ளது. 10 HP வச்சு 37 சர்வீஸுக்காக எழுதி கொடுத்துருக்காங்க சொல்லாங்க. சிக்னேச்சர் வந்து மூணே மூணு சிக்னேச்சர் தான். பாருங்கள், கம்ப்ளீட்டாக லேபர் குவார்ட்டர்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. சிக்னேச்சர் மூணே மூணு சிக்னேச்சர் தான். மூணுமே ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க. இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் வருது. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட விலையில் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு ஆடம்பர பங்களாவில் கூட உங்களுக்கு கிடைக்காதுங்க. தென்னந்தோப்புனாலே அதுக்கு ஒரு தனி விலை உண்டு. பாருங்கள், இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். உள்ளுக்குள்ளே டிராக்டரு எல்லா ஜேசிபி எல்லாம் உள்ளடக்கம் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஒரு ஏக்கர் வந்து 18 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட் 18,000 ரூபா கேட்குறாங்க. மொத்தம் மூணே மூணு ஃப்ரெண்ட்ஸ் மார்களுடைய கையெழுத்தில் முடியுது. பெரிய பங்களா, ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. ஃப்ரண்டில் செட் போட்டிருக்காங்க. நிறைய மெட்டீரியல்ஸு, டிராக்டரு, லேபருக்கான குவார்ட்டர்ஸ் எல்லாமே இருக்குது. நல்ல விவசாயம் நடந்துகிட்ருக்க ஒரு நிலம், நல்ல செம்மண். 80 முதல் 100 ஏக்கர் வரைக்கும் உங்களுக்கு தென்னையே இருக்கிறதாக சொல்கிறாங்க. இது போக வந்து தேக்கு, மகாக்கனி இந்த மாதிரிப்பட்ட மரங்கள் வேறு. தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.